கல்லூரி வளாகத்தில் கிடைக்கிற மகிழ்ச்சி, சந்தோஷம் இதற்கு பிறகு வாழ்க்கையில் கிடைக்காது தோழிகளே, என்னுடைய அன்பு மகள்களே, இதற்கு பிறகு கிடைக்காது. எப்போ வந்து சில சமயம் ஆஹ், வாழ்க்கையில நம்ம தனியா வந்து யோசிச்சு பார்ப்போம் பின்னாடி ரொம்ப மகிழ்ச்சியான நாட்களை வந்து நினைச்சு பார்க்கணும்னு நான் எப்பவுமே நினைச்சுப்பேன். ஏன்னா some of your days are not very good. ஒவ்வொரு நாள்ல சில அழுத்தங்கள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். அப்ப அந்த அழுத்தங்கள் பிரச்சனைகள் நம்மை ஆட்கொள்ளாமல் இருக்க என்ன செய்யணும்னாக்க நம்முடைய மகிழ்ச்சியான தினங்களை நினைத்து பார்க்கணும். மகிழ்ச்சியான தினங்களை நினைத்து பார்க்கிற போது ஆஹ், என்னுடைய திருமண நாள், என் மகள் பிறந்த நாள், அதெல்லாம் நான் நினைச்சு பார்ப்பேன். ஆனா கட்டாயமா அந்த நாட்களில் ஆம், கல்லூரி நாட்கள் வராம இருக்கவே இருக்காது. அங்க கல்லூரியில வந்து ம், ஆம், எங்க காலேஜுக்கு ஏத்தாப்புலயே ராஜாஜி மண்டபம் இருக்கும். நாலு வருஷம் ஒரு தடவை கூட நாங்க போனதில்லை. ஆனா அந்த ராஜாஜி மண்டபம் வாசல்ல இருந்த டீ கடைக்கு நாலாயிரம் தடவையாவது நாங்க போயிருக்கோம். சில சமயம் கிளாஸ் இருக்கும், பாவம் ஒரு லெக்சரர் நடத்திட்டு இருப்பாரு, கொஞ்சம் இருங்க சார் ஒரு டீ சாப்பிட்டு வந்துடுறோம். அந்த மகிழ்ச்சியான நாட்களை நான் நினைத்து பார்ப்பேன். ஏன்னா மகிழ்ச்சி என்று மனம் போய் ஞாபக அடுக்குகளில் தேடுகிற போது எப்போதுமே கல்லூரி நாட்கள் தான் வந்து நிற்கும். வெளி உலகத்தில் நீங்க ஒரு நிறுவனத்துக்கு போலாம், எங்கேயாவது போவீங்க, யாரும் உங்களை ரொம்ப யாரு சிரிச்சு ரொம்ப இனிமையா பேசுறானோ அவன் தான் பள்ளம் வெட்டுறவன்றதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வெளி உலகம் அப்படித்தான் இருக்கும். லயன் கிங் பார்த்திருக்கீங்களா? லயன் கிங்கோட முதல் டயலாக் என்ன? First line, life is not fair என்று அந்த ஸ்கார் என்கிற சிங்கம் சொல்லும். Life is not going to be fair outside the campus of the college. உள்ள இருக்கிற மட்டும் சில டீச்சர்ஸ் வந்து நச்சு எடுக்கும். பிளேஸ்மெண்ட் இருக்கா இங்க, பிளேஸ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணிட்டேன் தினமும் ஒரு டீச்சர் வந்து கேட்பாங்க. யோசிச்சுட்டு இருக்கேன் மிஸ், முடிஞ்சா அப்ளை பண்ணுவேன். ஏய் பண்ணிடுறா, இது செய்டா, அதுக்கு அப்ளை பண்ணிடா. ரொம்ப தொந்தரவு இல்லை, அவங்க வீட்டுக்காரர் எப்படித்தான் சமாளிக்கிறாருன்னே தெரியல. ஆனா பிலீவ் மீ, வெளியில போனோட யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு அப்ளை பண்ணியா, இதுக்கு அப்ளை பண்ணியா, இந்த அசைன்மெண்ட் சப்மிட் பண்ணியா, டெஸ்ட்டுக்கு எப்படி படி, யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. Because they don't care. இவங்க ஏன் இவ்வளவு கேள்வி கேட்கறாங்கன்னா they do care, அவ்வளவுதான் வித்தியாசம். அல்ல ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு மாதிரி. சில பேர் தேனொழுக பேசுவாங்க, நல்ல டீச்சர்ஸ், அவங்களால அப்படி பேச முடியும். சில பேர் முகத்தை சிடு சிடுன்னு வச்சுட்டு இருப்பாங்க, பிறந்ததுல இருந்து இப்படித்தான் இருக்காங்க பிள்ளை. அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கெமிஸ்ட்ரி சொல்லி கொடுக்குற எல்லா டீச்சர்ஸுமே அப்படியே இருந்திருக்காங்க. சம்டைம்ஸ் அது ஒரு டிப்ரெஷன் வரும். டிப்ரெஷன் இல்லாதவங்க யாரு? எல்லாருக்குமே சில நேரங்கள்ல வர்றது தானே. அப்ப டிப்ரெஷனுக்கு என்ன என்ன டிப்ரெஷன் காரணம்னா, சில பேர் வந்து நம்ம ம- ம- என்னோட மெமரியை டெஸ்ட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து மூளைக்கு போகிற அந்த ரத்த குழாயில பாதிப்பு இருந்தாலும் அவங்களே என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன். எங்க டாக்டர் சொல்றாரு அதுக்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, முன்னாடி நினைவு இருந்தது இப்போ நினைவு இருக்குன்றாரு. நான் யாரு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா எனக்கு தெரியல. ஐயோ நான் அப்பவே நினைச்சேன் மூளை இல்லைன்னா அந்த அம்மாவை முன்னாடியே எனக்கு தெரியாது.
இப்ப இந்த மாதிரியான சில இடைஞ்சல்கள் வர்றப்போ நமக்கு லேசா டிப்ரெஷன் வரும். ஸோ டிப்ரெஷனுக்கு I found my own technique to get out of depression. நீங்க எல்லாரும் அதை ஃபாலோ பண்ணலாம். சின்ன பிள்ளைகளுக்கு கூட வரும், வயதானவர்களுக்கு தான் வரும்ன்றது கிடையாது. சின்ன குழந்தைகளுக்கு கூட, உங்களை குழந்தைன்னு சொல்ல நினைச்சுக்காதீங்க, ஏன்னா எல்லாம் குழந்தை தான், சின்ன சின்ன குழந்தைங்க, நீங்களாம் பச்சை பிள்ளைங்க, உங்களுக்கு கூட வரும். ஒவ்வொரு நேரம் வாழ்க்கையே வெறுப்பா இருக்கும். நீங்க அன்னைக்குதான் ஃபேஸ்புக்ல ஒரு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க, ஒரு நாய் மதிக்கல அது. இதை விட நம்ம டிப்ரெஷன் வர்றதுக்கு வேற பெரிய காரணம் இருக்க முடியுமா உலகத்தில்? நீங்க போன் பண்றீங்க, உங்க ஃப்ரெண்டு போன் எடுக்கல, எவ்வளவு டிப்ரெஷன் வரும்னு மாத்திரம் யோசிச்சு பாருங்க. அப்புறம் அமேசான்ல ஒரு ட்ரெஸ் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, நாசமா போறவன் சைஸை தப்பா அனுப்பிச்சுட்டான். பல முறை படம் பார்த்து மிந்த்ரால இருந்து ஒரு தோடு ஆர்டர் பண்ணிருக்கீங்க, அது வந்த அப்புறம் தான் தெரியுது அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கு. இப்ப இதெல்லாம் நடக்கும்போது மனசு எவ்வளவு டிப்ரெஸ்டா இருக்கும்னு மட்டும் நீங்க யோசிச்சு பாருங்க. அப்புறம் ஆசையா டிஃபன் பாக்ஸை பிரிக்கிறீங்க, அப்பதான் உங்களுக்கு மேத்ஸ் கிளாஸ் முடிஞ்சிருக்கு. எவ்வளவு ஆசையா நீங்க பிரிப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்க. அம்மா அன்னைக்கு உப்புமா வச்சிருக்கு, எவ்வளவு மனசு வருந்துவாங்க நீங்க எல்லாம் யோசிக்கணும், புரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு. இதெல்லாம் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோகம். இப்படி எல்லாம் டிப்ரெஷன் வரும்போது என்ன செய்வது? பெரிய டிப்ரெஷன் வரும்போது என்ன செய்யணும்னாக்க, நான் இப்ப என்ன டெக்னிக் யூஸ் பண்ணேனாக்க, டு எக்ஸசைஸ் கிராட்டிடியூட், நன்றி சொல்லணும். என்னத்தை நன்றி சொல்றது? ஏற்கனவே டிப்ரெஷன்ல இருக்கேன், அப்புறம் எதுக்காக நான் நன்றி சொல்லணும்? என்ன நன்றி சொல்றதை தேடி போய் சொல்லணும். நமக்கு முன்னாடி யாரோ உதவி பண்ணிருப்பாங்க. நீங்க எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க, நானே வாழ்க்கையில எழுந்து நின்னேன்னு நினைக்கிறீங்களா? சில பேர் சொல்லுவாங்க, நான் சுயம்பு, I have come up on my own. அவனை போல பொய் சொல்றவன் உலகத்திலே கிடையாது. ஆஸ்கர் வைல்ட் சொல்லுகிறார், there is nothing like a self made man, we are all made of thousands of others என்று சொல்லுகிறார். நம்ம ஒவ்வொருத்தரும் யாருடைய தோல்லையும் ஏறி நின்னுட்டு இருக்கோம். இங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாருக்கும் தெரியும், யார் தோல்ல ஏறி நின்னுட்டு இருக்கீங்க? அப்பா அம்மா, அவங்க தோல்ல தான் ஏறி நின்னுட்டு இருக்கீங்க. அவங்க தோல்ல நாம நிக்கிறோம் நமக்கே தெரியாது. ஏன்னா அவங்க வலிக்குதுன்னு சொல்லவே இல்லை நம்ம கிட்ட. அதனால நம்ம நின்னுட்டே இருக்கோம். கீழே இருக்கிறவன் வலிக்குதுன்னு சொன்னதானே அவன் வலி தெரியும். ஐயோ குழந்தை, குழந்தைன்னு இந்த குழந்தை இல்ல, இப்ப ஆச்சு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு குழந்தை இருந்தாலும் தூக்கி சுமந்துக்கிட்டே இருக்காங்க. அதனால டிப்ரெஸ்டா இருந்தா யாருக்கா போய் நன்றி சொல்லணும். நான் அம்மாக்கள் பயங்கரமான உஷார் பார்ட்டி. ஒரு பையன் அஞ்சு வயசுல பையன் அம்மாட்ட போய் சொன்னா, அம்மா I love you, I love you too darling அம்மா சொன்னாங்க. பையனுக்கு பதினஞ்சு வயசு ஆச்சு, அம்மா I love you, என்கிட்ட காசு இல்லை கேட்காத தரவே மாட்டேன். பையனுக்கு இருபத்தஞ்சு வயசாச்சு, அவன் சொன்னான் அம்மா I love யூமா. அந்த பொண்ணு தானே நேத்திக்கு வந்த அளவு தானே, அவ சரியில்லை. பையனுக்கு முப்பத்தஞ்சு வயசாச்சு, அம்மாவை பார்க்க வந்தான், அப்படியே உட்காந்தே இருந்தான், அம்மா I love யூமா. நான் தான் அப்பவே சொன்னேன், அந்த பொண்ணு சரியில்லை, குடும்பத்துக்கு ஆகாதுன்னு நான் சொன்னேன்.
இப்ப அம்மாக்கே எண்பது வயசாச்சு. பையன் அம்மாவை பார்க்க வரான். ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்து அம்மா I love you. நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன்ப்பா, உங்க அப்பா சொல்லிட்டு போயிருக்காரு. பையன் டைலாக மாத்தினானா கவனிச்சிக்கலாங்க, பையன் டைலாக மாத்தினானா ஒரே டைலாக் தானா, ஒவ்வொரு முறையும் என்ன சொல்றோன்றது அம்மாவுக்கு தெரியும். அதனால அம்மாக்களுக்கு நன்றி சொல்றது ரொம்ப கஷ்டம். எதுக்காக நன்றி சொல்றோம்னு உடனே கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல முடிவு பண்ணணும். நிறைய விதத்துல ஜாலியா இருக்கலாம்.